வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு வறுமையிலும் நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கான ராகு கேதுக்கான பயிற்சிக்கான பலனை இன்றைய பதிவில் மிக சிறப்பான பதிவாக இன்றைய பதிவில் நான் பார்க்குறேங்க. இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி 18/5 அன்றும் வாக்கிய பஞ்சாங்கப்படி 26 நாள்லேயுமே இந்த ராகு கேது பயிற்சி நடக்குதுங்க. நாம் வந்து பெரும்பாலுமே திருக்கணித பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதோட வாக்கிய பஞ்சாங்கத்தையுமே வந்து குறைச்சி மதிப்பிடுறதில்ல. எது எப்படியோ அந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட காலத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த நேரம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மிகப்பெரிய கொஸ்டினாக இருக்குது. 3ல் ராகு பகவானும் 9ல் கேது பகவானும் தனுசு ராசிக்கு ஒரு மாபெரும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் செஞ்ச புண்ணியத்திற்கான பலனாகவும் இந்த பயிற்சி நடக்குதுன்னு சொல்லி சாஸ்திரங்களும் பெரிய மகான்களும் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க, சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 4, 8, 12ன்னு சொல்லி ஒரு கணக்கு இருக்குங்க. இந்த கணக்குப்படி பார்க்கும்போது ராகு கேது பயிற்சியில் தனுசு ராசி பயப்படணுமா சந்தோஷப்படணுமா அப்படின்னு தான் பார்க்குறோம். தனுசு ராசிக்கு ராகு கேது பயிற்சி பற்றி புலிப்பாணி சித்தர் அன்னைக்கே ஒரு ரகசியத்தை சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாருங்க. அதை நாம் சிம்பிளாக பார்த்துடலாம். இந்த 4, 8, 12ன்னு ஒரு கணக்கு பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து 4ஆம் வீட்டில் கேது நிற்கும் போது தாயினுடைய ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் கொஞ்சமாவது வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. 8ஆம் வீட்டில் ராகு கேது இருக்கும்போது நாய்க்கடி, விஷப்பூச்சிக்கடி, காரணமில்லாத அலர்ஜி, பாம்புகள் தீண்டுவது இது போன்ற நிலை ஒரு வேளை வரலாம். அடுத்து ராகு கேது 12ஆம் வீட்டில் இருக்கும்போது கால் சார்ந்த பிரச்சனைகள், காலுக்கு மருத்துவ செலவு செய்வதாக இருக்கலாம் அப்படிங்கிறதையுமே புலிப்பாணி சித்தர் அன்னைக்கே சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாருங்க. அப்போ தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படிங்கிறதாங்க. இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பயிற்சியுமே நாம் அப்படி தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா அப்படின்னு சொல்லி. இனியாவது லைஃப்பில் ஒரு மாற்றம் வருமாங்க தனுசு ராசிக்கு அப்படின்னு எத்தனையோ கேள்விங்க. இதுக்கெல்லாம் விடையாக நிச்சயமாக இந்த பதிவு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அந்த பதிவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய ஆதரவு கொடுங்க. இந்த பதிவு தனுசு ராசிக்கு மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாத நண்பர்களுக்கு இது பொருந்துங்க. இந்த ராகு கேது பயிற்சியில் கிரகநிலையை முதல்ல பார்த்துட்டு பலன்கள் என்னென்னு பார்த்துருவோம். கடைசியில் வந்து நட்சத்திரத்திற்கான பலன்கள், வழிபாடு, பரிகாரத்தையுமே பார்க்குறோம். ஸோ பொறுமையாக நிதானமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏப்ரல் மாத ராகு பகவான் சுகஸ்தானத்தை விட்டு தைரியஸ்தானத்துக்கு வராருங்க. அதே நேரம் ராகு பகவான் தொழில் ஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மே மாதம் 2வது வாரத்தில் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த பயிற்சியிலிருந்து தனுசு ராசியோட நிலை வேறு லெவலுக்கு மாறுதுங்க. அதுலேயுமே ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம், ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே கிடைக்குது அப்படின்னா அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது நாள் வரைக்கும் நடந்த பயிற்சிகள் உங்களுக்கு பெரிய அளவில் கை கொடுக்கல அப்படின்னாலுமே கடந்த சனி பெயர்ச்சியிலிருந்தே உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது, ஒரு நிம்மதியான காலம் அப்படிங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாமல் போனாலும் சரி, ஆனால் ஒளிமயமான எதிர்காலம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு கண்டிப்பாக வந்துருச்சுங்க.
இது நாள் வரை என்னவெல்லாம் தடைப்பட்டு வாழ்க்கையில் இருந்துச்சோ அதெல்லாம் சுகமாகவும் சுபமாகவும் நடக்க ஆரம்பிக்கும். குடும்ப ஒற்றுமை, குடும்ப வருமானம், குடும்ப ஆதரவு அதிகமாகும். வீட்டுக்கு கால் மிதிக்கு மேட்டை வாங்குறதுலேருந்து ஒரு வீடு கட்டுற வரைக்கும் குடும்பத்துக்கும் வீட்டுக்கும் தேவையான அனைத்து வேலைகளையும் நீங்கள் செஞ்சு சாதிக்கக்கூடிய காலமாக இனி வரும் காலங்கள் இருக்குங்க. வேலை, வியாபாரம், புது முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது, மன அழுத்தம் மற்றும் மனம் சார்ந்த நோய்களிலிருந்து விடுபடுறதுக்கும் இந்த காலம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. எங்கும் எதிலும் லாபம். உங்களுடைய தொழில் வியாபாரம், வெளிமாநில தொழில், தொழில் வியாபாரம், வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஆஃபீஸில் புது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இதெல்லாம் ராகு கேது பெயர்ச்சியிலிருந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு பொது பலனாக நம்ம பார்த்தோம். இப்போ தொழில் வியாபாரம், வேலை, குடும்பம், நிதிநிலை, பெண்களுக்கான பலன், மாணவர்களுக்கான பலன், அரசியல்வாதி, கலைஞர்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் வளர்ச்சியில் அனைவருடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் எதிரிகள், போட்டிகள் இதெல்லாமே குறையும். அரசு வேலை, அரசு வகையில் கடன் உதவி, பிஸ்னஸ்ஸு, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு இவங்கெல்லாம் சூப்பராக சப்போர்ட்டிவ் இருக்கும். இதெல்லாமே அற்புதமான காலம்னு சொல்லாங்க. வேலை அதோட குடும்ப நிகழ்ச்சிக்காக லாங் ட்ராவல் போகிற மாதிரி இருக்கும் அடிக்கடி. சுய தொழில் செய்வோருக்கு தேவையான பணம் மற்றும் மெஷினரி வாங்குறதுக்கு கவர்மெண்ட் சைடுலேருந்து சப்போர்ட் கிடைக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு இத்தனை நாள் இல்லாத நிம்மதி இனி உங்கள் ஆஃபீஸில் கிடைக்கும். உங்கள் தகுதிக்கான வேலை, உங்கள் தகுதிக்கான சம்பளம், உங்கள் திறமைக்கான இன்க்ரிமெண்ட்டு, திறமைக்கான சம்பளம், நிறைய பாராட்டு பரிசுகள் இதெல்லாமே உங்கள் ஆஃபீஸில் கிடைக்கும். அதற்கான காலம் அப்படிங்கிறது இப்போ கைகூடி இருக்குங்க. உயர் அதிகாரியோ சக பணியாளரோ இல்லை உங்கள் ஓனர்ஸோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் முகம் சுளிக்காமல் விட்டு கொடுத்து அனுசரித்து நீங்கள் அவங்களோட ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய ஃபியூச்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் உங்கள் மன அழுத்தம் கொஞ்சம் குறையுங்க. இனிமேல் ஆஃபீஸ்க்கு எப்போவுமே டல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அது இல்லாமல் இனிமேல் செம ஹாப்பியாக இருக்குங்க. பெண்களுக்கான பலன்னு பார்க்கும்போது திருமண பாக்கியம் கைகூடக்கூடிய காலமாகும். பிள்ளைகளால் சற்று கோபம், பதட்டம் இதெல்லாம் உண்டாகக்கூடிய காலமாக இருந்தாலுமே பணவரவு, லாபம் சூப்பராக இருக்கும். கணவனுடைய அன்பு, ஆதரவு இதெல்லாம் அதிகரிக்கும். கார், வீடு வாங்குறது, வீட்டுக்கு வீடு கட்ட மனை வாங்குறது மாதிரியான சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாகவும் நிலைமை உங்களுக்கு சாதகமாக ஃபேவராக இருக்குங்க. பெண்களுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்னதாக எப்போதும் ஒரு நலக்குறை இருந்துச்சுனாலுமே ஒரு பெரிய அளவு லைஃப் ஸ்டைல் பாதிக்காது. குடும்ப வருமானம் உயரும். பெண்களுடைய சேமிப்பு அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் உயரும் காலமாக இனி வரும் காலங்கள் தனுசு ராசி பெண்களுக்கு இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பைக்கு, சைக்கிளு, விளையாட்டு இதில் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா வேலையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் செஞ்சு தான் வின் பண்ணுற மாதிரி இருக்கும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, விளையாட்டாக இருந்தாலும் சரி, பொதுத் தேர்வாக இருந்தாலும் சரி. ஸோ அதை உணர்ந்துட்டு நீங்கள் கவனமாக இருங்க. படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுவும் நல்லா படித்தா நிறையா மார்க் வாங்கலாம். அதுலேயும் நீங்கள் எதிர்பார்த்த மார்க் ஸ்கோர் பண்ண முடியுங்க. படிப்பு சார்ந்து எல்லோருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அரசியல்வாதி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் நிதானம், பொறுமை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் அவசியங்க.
வரக்கூடிய 1.5 வருஷம் கட்சி வேலையாக நிறைய நீங்கள் வெளியே அலைய வேண்டியிருக்கும். எல்லாமே வெற்றி அப்படிங்கிற போதுமே மீட்டிங்கில் மக்கள்கிட்ட தொண்டர்கள்ட்ட பேசும்போது இந்த கோபம் விடுத்து நிதானம் பொறுமையாக இருக்கணும். அதே போல் உணர்ச்சி வசப்படாமல் பேசுகிறது அரசியல்வாதி நண்பர்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய பெரிய ரசிகர் படை வந்து உருவாகும். இழந்த பெயர், புகழ், பணம், சொத்துன்னு சொல்லி எல்லாத்தையுமே திரும்ப சம்பாதிக்க வாய்ப்புகள் உருவாகும். கஷ்டத்துலேயுமே வந்து கடமை தவறாமல் இருந்த உங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெரிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் வந்து கேர்ஃபுல்லாக நீங்கள் ஒவ்வொரு வாய்ப்பையும் உபயோகப்படுத்திக்கும் போது பெரிய வெற்றிகள் கிடைக்குங்க. அடுத்தது நட்சத்திர வாரியாக பலனை பார்த்துட்டு ஆரோக்கியம், வழிபாடு, பரிகாரத்தை பார்க்கலாங்க. மூல நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் வாய்ப்புகள் அதிகமாகும். வளர்ச்சிக்கான பாதை அப்படிங்கிற தெளிவாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே போல் உங்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த எதிர்ப்புகள், எதிரிகள் வந்து காணாமல் போகக்கூடிய நிலை உருவாகும். மாற்று மாநிலத்தவருடைய உதவி தொழிலுடைய முன்னேற்றத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகுங்க. பணம் வசதி குறைவாக இருந்த போதுமே ராஜபோகமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இனிமேல் கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அதோட நண்பர்கள் மூலம் நிறைய உதவிகள் கிடைக்கும். பணம் லாபம் நல்லா இருக்கும் இந்த வழி காலத்தில். மூல நட்சத்திர நண்பர்களுக்கு ஸ்ரீரங்கநாதனுடைய வழிபாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். இது வந்து தடைகளை விலக்கி தொழில் வளர்ச்சி அதிகப்படுத்து அப்படிங்கிறனால நீங்கள் ஸ்ரீரங்கநாதனுடைய வழிபாடு நேர்லேயோ அல்லது மனதாரவோ அல்லது இங்கே பக்கத்தில் கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. இது என்ன செய்யணும்னா இந்த உடம்புல இருந்த இனம் புரியாத சோர்வு, பயம், பதட்டம் இது எல்லாமே நீக்கிறதுக்கு இந்த வழிபாடு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. பூராட நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வராதுன்னு நினச்ச பணம் கைக்கு வரும். வேலையில் புது போஸ்டிங்கு, சேலரி இன்க்ரிமெண்ட்டுன்னு சொல்லி லைஃப் வந்து சூப்பராக மாறப்போகுது. வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஆஃபர் சமயம். கோயில், சுற்றுலா, சுப நிகழ்ச்சிகள்னு சொல்லி ஒரு மகிழ்ச்சியான சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கூடிய வாய்ப்புகள், சுப நிகழ்ச்சிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய தடைகள், மன இன்னல்கள் குறைய துர்க்கையம்மன் வழிபாடு நீங்கள் செய்கிறது இன்னுமே ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களுக்கு அமையுங்க. உத்திராடம் 1ஆம் பாத நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கோயில், ஆன்மீகம், ஆன்மீக சுற்றுலா, படிப்பு சார்ந்த புதிய வாய்ப்புகள் என்ன என ஒரு அற்புதமான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். இனம் புரியாத மனக்குழப்பத்திற்கு வந்து விடை கிடைக்கும். குடும்பத்தில் வந்து அன்பு, அமைதி, மகிழ்ச்சி இதெல்லாமே பெருகும். திருமண வாய்ப்புகள் உருவாகும். அதே போல் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். மருத்துவ செலவு சின்ன சின்னதாக உருவாகும். உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திர மாணவர்கள் படிப்பில் பெரிய அளவு மதிப்பெண் வந்து பெறக்கூடிய காலமாக இருக்கும். பணம், மனம் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கும் அளவு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் உருவாகுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சோர்வு, தலை சுற்றல், வாந்தி, மயக்க உணர்வுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று கூடவே இருந்துகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அது பெரிய பாதிப்பு உருவாக்கலைனாலும் தினம் தினம் ஒரு டென்ஷனை உருவாக்கும். குடும்பத்தில் மாறி மாறி ஏதாவது ஒருத்தருக்கு வந்து சின்னதாக மருத்துவ செலவு உருவாகிறது, பல்வலி வர்றது, கைகால் வலி வர்றதுன்னு சொல்லி ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். உடலில் வந்து சோர்வு அதிகமான போதும் நீங்கள் சரியான ஓய்வு, முறையான தண்ணீர், உறக்கம் இதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். இந்த ராகு கேது பயிற்சி காலத்தில் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு சொன்ன வழிபாட்டை நீங்கள் செய்கிறதோடு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வந்து வழிபடுவது, அதே போல் குரு பகவானோடு சிவபெருமான் வழிபாடும் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிவபெருமான் வழிபாடு செய்யும்போது மஞ்சள் நிற பூக்களை கொண்டு நீங்கள் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது இந்த ராகு கேதுனால் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன தடை தாமதங்களை உடைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெற முடியும். ஸோ அதோட இந்த வழிபாட்டோடு நீங்கள் வந்து ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ உதவிகள், உணவு தானம், உடை தானம் இதெல்லாம் செய்யும்போது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையோட உங்களுக்கு சாதகமாக மாறும். அப்படிங்கிறனால தனுசு ராசி நண்பர்கள் இந்த ஒரு அற்புதமான வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி அடையலாங்க. நண்பர்களே, இந்த பதிவு தனுசு ராசி நண்பர்களுக்கான ராகு கேது பயிற்சிங்கிறது என்னதான் நியரஸ்ட்டாக இருந்தாலுமே இந்த காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுய ஜாதகத்தை கொடுத்து உங்கள் astrology நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எதையும் நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவு நிச்சயமாக ராகு கேது பயிற்சி காலத்திற்கான ஒரு வழிகாட்டுதலாகவும் பயனுள்ள பதிவாகவும் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.